வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு என்ன கிழமை? பொற்கால புதன்.
இன்றைக்கு பொற்கால புதன்.
பொற்கால புதனுடன் யூனிஃபார்ம் பிறந்திருக்கு.
இன்றைக்கு பின்னர் நாங்கள் லைவுக்கும் வருவோம்.
இன்றைக்கு பின்னேரம் 9 மணிக்கு லைஃப். 9 மணியாக தான் சொன்ன புலம்பெயர் தமிழ் அன்றைக்கு கேட்டு 9 மணிக்கு நாங்கள் நேரலையில் வருவோம்.
ஓ, அப்போ நான் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்து போகணும் போல, நிற்கக்கூடாது.
இன்றைக்கு ஹாஸ்பிட்டல் இவர் நேற்று ஃபுட்பால் அடித்து காலை பிரட்டி விட்டு வந்தேன். ஜூட்ராஜுக்கு நாங்கள் கொழும்பு வரோம் என்று சொல்லிவிட்டோம். கொழும்பு வருவோம் என்று வலிக்கிட்டோம். எல்லாம் டிக்கெட் எல்லாம் புக் பண்ணிட்டோம். ஆனால் இன்றைக்கு எப்படியும் நாங்கள் போத்தான் வேணும். காலை நிமித்தி நிமித்தியாக நான் போய் சேரத்தான் வேணும். வேறு வழி இல்லை.
ம்
பார்ப்போம், முயற்சி செய்வோம். எங்களுக்காக பிரார்த்திடுங்க. அந்த யாருக்கு ஜேசு போல் எங்க சின்னாக்காக உறவுகளை ஒரு பிரார்த்திங்க. இந்த கால் சுகமாகணும்.
ம்
ஜூட்ராஜ் அவர்கள் பிரார்த்தனையில் ஈடுபடவும். ஜூட்ராஜுக்கு தான் பிரச்சனை. நாங்கள் போவாட்டி கொச்சிக்கடை அந்தோனியாட்ட போய் எங்களுக்கு ஒரு பிரார்த்தனை செய்து ஒரு அந்த காலை சுகமாக்கி நாளாண்டைக்கு ரயில் ஏறுவோம்.
கொச்சிக்கடை அந்தோனியார்கிட்ட போங்க.
சரி, நாங்கள் செய்திக்கு வரோம். இன்றைக்கு இந்த யூனிஃபார்ம் நல்லா இருக்கும்னு பார்த்துருக்கோம்.
யூனிஃபார்ம்
கொமெண்ட்ஸ் அடிங்கோ.
கொமெண்ட்ஸ் அடிங்க.
நேற்று திடீரென்று எடுத்த பேக்ரவுண்ட் மாற்றணும் என்ன,
பேக்ரவுண்ட் வந்து நாங்கள் கருப்பாக இருக்கிறதால மாத்திரம் இல்லாட்டி அப்படி இருந்தால் நல்ல மாதிரி ரெண்டு பாருங்க சொல்லிடுங்க.
அப்படி இருந்தாலும் நல்ல ஒன்று நீங்கள் ஒருக்கா பார்த்துட்டு எங்களுக்கு ஒருக்கா கொமெண்ட்ஸ் அடியுங்கோ என்ன மாதிரி என்று.
ம்
சரி, நாங்கள் பொற்கால புதனில் 26ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு பங்குனி 12ஆம் நாள். கடவுள் காக்கு.
ம்
செய்திகளை பார்ப்போம். ஸ்ரீதரன் வெளிநடப்பு. அறிஞனி நீ எங்க கால் விளையாண்டு உங்களுக்கு ஃபுட்பால் அடிச்சு போட்டு இருக்கிற நீ.
இல்லை, நாங்கள் இது கதைக்கிறதுலேயே மட்டும் அரசியல் கதையில் ஒரு கதைக்கத்தான் போகணும்.
வேண்டாம், அந்த அரசியல் வேண்டாம். எனக்கும் இந்த அரசியலுக்கும் சம்பந்தமே இல்லை. ஐயோ உங்களோ சீ சீ அது வேண்டாம்.
நடந்ததை சொல்றாரு முருகன்.
ஐயோ இது கதைச்சு கட்டாது.
ம் என்ன கதைக்கு செய்யலாம்,
வேணுமெண்டா மக்கள் உறவுகளுக்கு வேணுமென்னு சொன்னா அங்கே நடக்கிற அந்த வீடியோவை தூக்கி போட்டு விட்டா வீடியோ பார்க்கட்டும், பார்த்து கொள்ளுங்கொண்டு போட்டு விடுவோம்.
பார்த்துக்கொள்ளுங்க.
அதைத்தான் செய்யும். அப்படிதான் எல்லா ஊடகங்களும் இப்போ போடணும்.
உங்களுக்கு வேலை இல்லைன்னு நினைச்சிட்டான்.
கதைக்கிறவங்களும் கதைக்கிறாங்களே இல்லை, இது என்னத்தை கதைக்கிறேன்னு தெரியாத போட்டு விடுறாங்க. இது கரைச்சல் பிடிச்ச வேலை.
என்ன நடந்ததாம்?
அது ஏன் பரவ அரசு அதிகாரிகளை அவமதிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறி யாழ்ப்பாணம் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தார் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன். ஸ்ரீதரன் ஐயாக்கு யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடத்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. யாழ் மாவட்டத்தின் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடல் நடந்து கொண்டிருக்கும் போது அரசு அதிகாரிகள் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்தல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் பாராளுமன்ற உறுப்பினர் ஈனா அர்ச்சனா ராமநாதன் அர்ச்சுனா அதிகாரிகளை இடைமறித்து கேள்விகளை கேட்டுக் கொண்டிருந்ததுடன் அவர்களை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டார் என சுட்டிக்காட்டிய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன், அரசு அதிகாரிகளை அவமதிப்பதை தான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், எனவே இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கிறேன் என்று கூறி அங்கிருந்து வெளியேறினார்.
ம்
அவ்வளவுதானா? அவ்வளவுதான். அதிகம் கதைத்தால் உங்கள் ஊழலை வெளிப்படுத்துவேன்.
ஆ
சிவஞானத்தை பார்த்து விழித்தார் அர்ச்சுனா. அர்ச்சுனாவுக்கு பக்கத்துல ஸ்ரீதரன், இல்ல அர்ச்சுனாவுக்கு பக்கத்துல இஞ்சால சிவஞானம் ஐயா, அங்கால் பக்கம் இவன் யார், இவன் கண்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் யார் இளங்குமரன், அங்கால கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மயூரன், அப்படி வரிசையெல்லாம் இருந்தவை.
ம் ம்
அதுல அந்த இதுல பார்த்தேன் உங்களுக்கு நான்.
ஆ ஆ ஆ
இது உங்கள் ஆட்சி இல்லை, நீங்கள் இங்கே கதைக்க கூடாது. வடக்கு மாகாண சபையை அளித்த நீங்கள் இங்கே கதைக்க வேண்டாம், அதிகம் கதைத்தால் உங்கள் ஊழலையும் வெளிப்படுத்துவேன் என பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வடமாகாண அவைத் தலைவர் CV சிவஞானத்தை பார்த்து விழித்தார். அதோட பேரு என்ன நேரம் அவர் என்ன கரைச்சல். யாழ் மாவட்ட அவைத்துக்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திலே பாலியாற்று குடிநீர் திட்டம் தொடர்பில் கலந்துரையாடல் நடந்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் வடக்கு மாகாண அவைத்தலைவர் CVK Sivagnanam பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவின் கருத்துக்கு எங்கடா காணவே இல்லை எதிர்கருத்துக்களை தெரிவிக்க கோபமடைந்த அர்ச்சுனா மேற்கண்டவாறு அவைத்தலைவரை பார்த்து விழித்தார். அதன் பின்னர் சற்று நேரம் அமைதியாயிருந்த CVK Sivagnanam கூட்டம் நிறைவு பெறுவதற்கு முன்னரே அங்கிருந்து வெளியேறினார். அவருக்கு மனசு நொந்து போச்சு போட்டார். சரியோ, கலையபரமானது கச்சேரி நிறுத்தப்பட்டது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம். கூக்குரல், கொச்சை வார்த்தைகள், குழப்பங்கள் தாராளம். கூக்குரல், கொச்சை வார்த்தைகள், குழப்பங்கள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் தொடர முடியாமல் இடைநடுவில் நிறுத்தப்பட்டது.
என்னப்பா செய்யறேன்.
யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. காலை 9 மணிக்கு ஆரம்பமாகிய அபிவிருத்தி குழு கூட்டம் தொடக்கம் சுமூகமான முறையிலும்
பிறகு போக போக தான் நெருப்பு.
போதான் நெருப்பா இருக்கும், எரிய எரியத்தான் எரிகிறது.
அங்கால பக்கம் போகலையா நீங்க? கட்டி கட்டி.
நான் உதுவளுக்கெல்லாம் கணக்கெடுக்கிறேன், எங்க என்று பேர மிச்சத்தை அது காண இல்லையே.
இதா
இல்லை, அதிக கதைத்து இல்லையேம்மா.
இதா
சென்றிருந்தாலும் அதன்பின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அர்ச்சுனா, இளங்குமரன் ஆகியோருக்கிடையில் பலதரப்பட்ட முரண்பாடுகள் எழுந்த நிலையில் அபிவிருத்தி குழு கூட்டம் இடைநடுவில் நிறுத்தப்பட்டது. கூட்டத்தின் ஆரம்பத்தில் முதலே அதிகாரிகளை கேள்வி கணைகளால் துணைத்துக் கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா இந்த சந்தர்ப்பத்தில் அரசு அதிகாரிகளை அவமதிப்பதை கண்டித்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் வெளிநடப்பு செய்தார். இந்நிலையில் கூட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையில் வாய்த்தக்கம் உச்சம் பெற்றது. முகம் சுளிக்கும் வகையிலான வார்த்தைகள் பிரயோகங்கள் பிரயோகிக்கப்பட்டது. தொடர்ந்து சுமூகமாக்கி கூட்டத்தை தொடர்ந்த வேளை நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் யாழ்ப்பாண அபிவிருத்தி திட்டம் தொடர்பாக முன்மொழிவு மேற்கொண்ட சந்தர்ப்பத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா மீண்டும் கேள்விகளை தொடுத்த நிலையில் அங்கு பெரும் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. அபிவிருத்தி குழுவின் தலைவர் அமைச்சர் ஈனா சந்திரசேகர் குறித்த சலசலப்பை அமைதியாக பல தடவைகள் முனைந்த போதிலும் அது தோல்வியில் முடியவே நிலைமை கட்டுப்பாட்டை மீறி போவதை உணர்ந்த அமைச்சர் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நிறைவு பெறுவதாக அறிவித்தார். பின்னர் செய்தியாளரிடம் தெரிவித்த அமைச்சர், நிலைமை கைமீறி போகும் என தான் நினைக்கவில்லை. சிவபூஜையில் கரடி பூந்தது போல் சிலரின் அத்துமீறிய செயற்பாடுகள் எமது பிரதேசத்தின் அபிவிருத்தியை பாதிக்கிறது. எனவே இனிவரும் காலங்களில் இவ்வாறான செயலுக்கு இடமளிக்கப் போவதில்லை என்றும் அரசு அதிகாரிகளுக்கு ஏற்பட்ட அவசரியங்களுக்கு தான் மனம் வருந்துவதாகவும் தெரிவித்தார்.
பேப்பர்காரருக்கு தான் கஷ்டம், இது போல அடிக்க வேண்டியா இருக்கு பேப்பர். அப்பா அவ்வளவுதான் செய்தி. வியாழேந்திரன் கைதாகி விளக்கமறியல். தெரியுமே அவர் கூட்டமைப்பில இருந்து இந்த அங்கே மாறுனார் என்ன அப்படி இருந்தார் என்ன எலெக்ஷன் எல்லாம் கேட்டார்.
<laughs>
ஓ, அவரை கையூட்டல், லஞ்சம், ஊழல், இதுக்காக விளக்கமறியல் வச்சுக்கான்.
ஆமா.
சரி, விளக்கமறியல் முடிஞ்சாதான் தெரியும் உண்மையோ பொய்யோன்னு.
ம்.
அதிகளவான போதை பாவனை யாழில் இளைஞன் மரணம். அப்ப இதுக்கு என்ன சொல்றாய்? அதிகளவான போதை பாவனையா? என்ன போதையோ ஏன்னு?
ஆ.
அளவுக்கு அதிகமான போதைப் பொருள் பாவனை காரணமாக யாழில் இளைஞன் ஒருவர் மரணம் அடைந்துள்ளார். இதில் நல்லூர் பகுதியைச் சேர்ந்த 30 வயதுடைய இளைஞன் ஒருவரே.
ம்.
அப்ப 30 தான் இளைஞன் என்னடா?
அடே நல்லூர்லயாடா குடிக்கிறீங்கள்?
ஓ, நல்லூர்ல குடிக்கிறாங்க கோயிலுக்கு முன்னால.
என்ன கூதாரி.
குறித்த இளைஞன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நண்பர் வீட்டில் படுத்திருந்ததாகவும் திங்கட்கிழமை அதிகாலை அவர் மயங்கிய நிலையில் இருந்துள்ளதாகவும் உடனடியாக ஆஸ்பத்திரி கொண்டு போன அவர் சேர்த்துட்டார்.
இப்ப என்னண்டா முருகன், இப்ப போதை என்றால் டக்குனு ட்ரக்ஸ் நினைக்க கூடாது.
சரி, ம்
அப்ப கூடுதலா அந்த சிகரெட் மற்ற சாராயம் எல்லாம் குடிச்சால் மரணங்கள் சம்பவிக்கும்.
ஓ ம் மரணங்கள் சம்பாதிக்க வேண்டி சொல்றாய்.
ம்.
அது எங்க கிடக்குன்னு நானும் தேடுறேன், அதையும் காண இல்லை.
ம்.
இது தேடி எடுக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கு. என்ன அதிகளவான உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இம்மரணம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட பிரதேச அதிகளவான போதைப் பொருளினை ஊசி மூலம் உடலில் ஏற்றியதால் மரணம் சம்பவித்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
வெளிநாட்டுலயும் வந்து ட்ரக்ஸ் பாவிக்கிறார்கள், ஊசி பாவிக்க ஆரம்பிச்சாங்கன்னு சொன்னா அவங்கள கைவிட்டுருவாங்க.
ஊசி. அப்ப இந்த இது மாதிரி சிறுநீர் அந்த நீரழிவும் ஊசி போட வலிக்கிட்டா கொஞ்சம் கஷ்டம் என்று சொல்றது.
அப்படி ஆரம்ப இவங்க என்ன சொன்னா ஊசி அடிக்கிறது முருகன், அந்த சும்மா அந்த எம்டி ஊசி ஏஞ்சில அடிச்சு விட்டுருவாங்க, காத்து போ வெறும் இது போ பிறகு கரைச்சல் அந்த இதுல அது
காத்து போச்சுட்டா சரி கதை. அதே ஊசி அடிச்சு என்னடா சுவைக்கவும் மாட்டேங்குது, என்ன அதுல என்ன கிடக்குது, இது என்ன கரைச்சல், இது தேவையற்ற அடிமையாது மக்கு பையன்.
அதுதான் இது சொல்ற அடிக்ட்னு சொல்றது, அடிமையாதல். எத்தனை வயசுன்னு நினைக்கிறீங்க? 30 வயசு.
30 வயது.
ஐயோ இளம் பொடியா, இளம் பொடியா.
இன்னும் வாழ துவங்க இல்லை. பொடிய. சரி. அடே உன்னை கூப்பிட இல்லை.
ம்.
அடே நான் கூறுவது புரியவில்லையா? அர்ஜுனா எம்பிஏ ஒருமையில் விழித்த அமைச்சர் சந்திரசேகர். அடே நான் கூறுவது புரியவில்லையா என அர்ஜுனா எம்பியை பார்த்து கடத்தொழில் அமைச்சர் ஈனா சந்திரசேகர் ஒருமையில் விழித்தமையினால் பரபரப்பு ஏற்பட்டது. யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று யாழ் மாவட்ட செயலர் கூட்டத்தில் நடைபெற்றது.
அந்த ஆளும் சொல்லி சொல்லி பார்த்துட்டு சரி வரல போல பாஞ்சு விட்டுட்டு
ஐயோ, சரி வராது. குறித்த கூட்டத்தில் அரசு அதிகாரிகள் பேசும்போது அவர்களை பேசப்படாத இடைமறித்து கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தார் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா.
ம்.
ஆயினும் அதிகாரிகள் தங்கள் கருத்தை பேசவிடும்படி அமைச்சர் சந்திரசேகர் அர்ச்சனாவுடன் கோரிக்கை விடுத்திருந்தார்.
ம்.
தொடர்ந்து அர்ச்சுனா அவ்வாறு செயற்படவே ஒரு கட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அர்ச்சுனாவுடன் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டார்.
ம்.
அதன் பின்னரும் கலந்துரையாடலை தொடர முடியாதபடி அர்ச்சுனா கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கவே அமைச்சர் கோபம் கொண்டு, அடே நான் சொல்வது உங்களுக்கு புரியவில்லையா என விழித்தார். வேற வழி இல்லை.
இதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, இதுதான் உங்கள் தேசிய மக்கள் சக்தியின் உண்மை முகம்.
ம்.
என்னை பாராளுமன்றத்திலும் பேசப்படுகிறீர்கள் இல்லை, இப்போது இங்கும் பேசப்படுகிறீர்கள் இல்லை என தனது கருத்தை முன்வைத்தார்.
ம். ம்.
குறித்த நிகழ்வு அங்கு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஐயோ அடி,
என்ன அங்கேயும் கதைக்க வர்றீங்கல்ல, இங்கேயும் கதைக்க வர்றீங்கல்ல, என்னடா சொல்றீங்க?
இங்கேயும் கதைக்க வர்றீர்கள் இல்லை, என்ன செய்யுது?
ம். கண்டு கேட்குற.
கோபம் வந்துட்டு இந்த மனுஷனுக்கும்.
ம்.
என்ன அது பாராளுமன்றத்தில் தூள் முறிஞ்சவங்க தானே இவங்கள் ஆத்தி என்ன நடக்குதுன்ற விளாங்கு. வவுனியாவில் கிணற்றிலிருந்து யுவதியின் சடலம் மீட்பு. 30 வயதுடைய இளம் யுவதி மரணமான நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறார். சரியோ?
ஆ.
ஓ, அதுவும் பார், கலாபோகஸ் வேவ பகுதியில் உள்ள கிணறு ஒன்றின் பெண்ணொருவன் சடலம். என்ன பிரச்சனை என்று தெரியாது இதுல எல்லாம் எங்க நடக்குது? இவை முதல் ஒரு புனர்வாழ்வு மையம் ஒன்று தெரிவி தண்டி போட்டு அங்கே கொண்டு விடணும் எல்லாரையும் வாங்க நீங்கள் இங்கேயே வந்துருங்க. கொண்டு சடலம் காணப்பட்டதை அவதானித்த ஊர் மக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியது. இங்கே பாத்தி
ஒவ்வொரு நாளும் இப்படி ஒரு மரணம் ஒன்று வந்து கொண்டிருக்கு. என்ன ஒன்று ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாங்க, இல்லாட்டிக்கு ட்ரக்ஸ் பாவிச்சு சாகுறாங்க, இல்லாட்டிக்கு எங்கேயாவது கிணத்துக்குள்ள விழுந்து சாகுறாங்க.
வந்துன்னா இருக்கு. இவங்கள் அடிபடுறாங்க, எல்லாம் பிரச்சனையாக தான். சம்பள அதிகரிப்பு 10/2025 சுற்றறிக்கை வெளியாகியது. அது சம்பள அதிகரிப்பு வாரம் 10ஆம் தேதி அடுத்த சம்பளம் போடுவாங்கல்லோ, போடக்க தெரியும் எவ்வளோ.
எவ்வளோ
ஊராத்துறையில் இலங்கை போக்குவரத்து சபை பஸ் மோதியதில் ஒருவர் மரணம்.
அப்போ இந்த முறை கூட்டி போட்டிருப்பாங்களா முருகன் சம்பளம்?
இலங்கை போக்குவரத்து சபைக்கு கூட்டி பார்த்தா தெரியும் தானே எவ்வளோ கூடாது என்று. அது ஒரு சந்தேகமாக கிடக்காது. அந்த சிஎல்ஏ கிடக்கா, அது அதை கூட்டி அடிப்படைக்கு சேர்க்கிறாங்க.
ஓ. ஆ.
அடிப்படைக்கு சேர்த்து அதுக்கு கணக்கு பார்க்க ஒரு 2000 கூடுமென்று சொல்லுவோம் கணக்காளர்கள் சொன்னவர்களாம்.
3 மாதத்துக்கு அப்புறம் 2000 கூட போகுது.
இப்போ நான் வார மாதம் சித்திரை மாத சம்பளம், சித்திரை மாதம் இல்லை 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 2000 தான் முழுமையாக கூடுது.
ஆ, ஒரு ஒரு மாதமும். ஆ.
ஓ, கூடுது, அடிப்படை கூடுது.
அவ்வளோ தானே
அடிப்படை கூடுனா உனக்கு
லோனுகள் அதில் இருக்கிற லேஸ்.
லோன் எடுக்கிறது தான் தெரியும்.
ம். கணக்கு கொடுப்பாங்க லோன்.
ஓ, மற்றது இந்த எங்க அந்த அரசு ஊழியர்களுக்கு 10 மாத சம்பளம் அந்த லோன் 2 லட்சம் கொடுத்தோம், 2,50,000 அது இப்போ 4 லட்சம் ஆக்கப்பட்டிருக்கான் சித்திரை மாதத்துலேருந்தா.
ஓ ஓ. ஆ, வெரி குட்.
அப்போ எடு லோனை எடுத்து பின்னுக்கு இதை மாற்றிடுவோம்.
<laughs> லோன் <laughs>
மகாதேவ குருக்கள் சிவபதம் அடைந்தார். ஓ, அவர் இவர் குருக்கள் தானே, ஏதோ தெரிய மாட்டேன் சொல்லணும்.
தெரியுமால? ம். ம்.
இப்போ இந்த சைவக்காரனாக இருந்தோன்னு குருக்களையும் தெரியான்னு சொல்லக்கூடாது.
<laughs> நானும் அங்கே கேள்விப்பட்டாலுமே தான் இருக்குது.
அதையும் காண இல்லை.
இந்த இருக்கு இணுவில்.
15ஆம் பக்கம். இணுவில் தர்மசாஸ்தா பீடத்தின் முதல்வரும் குருகுல அதிபருமாகிய வணக்கத்துக்குரிய சிவஸ்ரீ தானு மகாதேவ குருக்கள் நேற்றைய தினம் சிவபதம் அடைந்தார். வாத்தியார் என்று அந்தண சிவாச்சாரியர்களால் அழைக்கப்படும் சிவஸ்ரீ மகாதேவ குருக்கள் வேத ஆகமங்களில் விற்பனராக திகழ்ந்ததுடன் ஆலய மகா கும்பாபிஷேகங்களை நெறிப்படுத்துவதும் பெருமைக்குரியவர்.
ம்.
இவரது சேவையை பாராட்டி யாழ் மாநகர சபையின் சைவ சமயம் விவகார குழு யாழ் விருதை வழங்கி கௌரவித்ததுடன் தருமை ஆதீனம் சிவாகம கலாநிதி எனும் பட்டத்தையும் வழங்கி கௌரவித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்திய சபைகளும் எல்லாம் கணக்கு அவருக்கு பட்டம் கொடுத்திருக்கு.
ஆ.
ஓ, அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிப்பதோடு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்களும் இறைவனை பிரார்த்திப்போம்.
எனக்கு இந்த விருதுன்னு ஒன்று ஞாபகம் வருது.
இவ்வளோ விருதுகளும் பட்டம் பெற்று நம்ம
எல்லாரும் கொண்டே ஆறடியில
ஒட்டு பியோசனம் இல்லைன்னு
அப்படி சொல்லப்படா. அப்ப இந்த எல்லாரும் சோம்பேறியா இருந்துருவாங்க.
இல்லை, சோம்பேறியால சொல்றேன்.
ஓ
ஏனென்றால் ஒரு ஆளை போய் பார்த்து நாங்க அதுக்கப்புறம் எனக்கு அறிவு வந்தது.
சட்டநாதன் இவ்வளவு விருதோட வச்சிருக்கணும்.
எவ்வளோ என்ன அவரோட வீடியோ நான் போடல பாருங்க, விருதுகளுக்கு பேர் போனவர் அவரை எடுத்து வச்சிருக்கிறோம். இப்ப தானும் தண்டவாடுமா இருக்கார். ம்
என்ன செய்யுது? மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் விரைவில் மீனவரிடம் கையளிக்கப்படும், கடற்றொழில் அமைச்சர் உறுதி. மயிலிட்டியில மீன்பிடி துறைமுகம் அது கொடுக்காம தானே கிடக்கு, அப்படியே அரசாங்கம் தான் வச்சிருக்குது, அதை கொடுக்குறோன்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அதை பேருந்து பார்ப்போம். என்ன இங்கே மழைநீர் சேகரிப்பு திட்டம் 50 பயனாளிகள் தெரிவு. அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு வரும்போது அதிகாரிகள் தரவுகளை எடுத்து வர வேண்டும், கடற்தொழில் அமைச்சர் வேண்டுகோள்.
ம் ம் ம்
தரவுகளை எடுத்துட்டு வந்தால் கேட்கறவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாகும் என்ன அப்படியே ஓ வர வேண்டும், இல்லையே அது தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுவோம்.
ம் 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 ம்
இப்போ இந்த கேள்வி கேட்டால் நீங்கள் தெரியா இருப்பீங்க. தரவுகளை எடுத்துட்டு வந்தால் சொல்லி கேட்குற கேள்விக்கு படபடன்னு சொல்லிவிட்டா விஷயம் முடிஞ்சு என்னடா.
செய்ய முடியுது.
சரிம்மா, இது ஒரு சுசுப்பி வேலை என்ன.
ம் ம்
அது அமைச்சருக்கு விளங்கி அமைச்சர் சொல்லிவிட்டேன், நீங்கள் வரைக்கும் தரவுகளை கொண்டாங்க போ, கொண்டு வந்துட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. பார் இங்கே போட்டு யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்று செவ்வாய்க்கிழமை சேலத்தில் நடைபெற்று கருத்துரைக்கும் போதே அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். பாலியாற்று குடிநீர் திட்டம் தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா எழுப்பிய கேள்வி ஒன்றுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரி ஒருவர் பதிலளிக்கும் போது அமைச்சர் மேற்கண்ட விடயத்தை சுட்டிக்காட்டினார்.
ம்
அபிவிருத்தி குழு கூட்டம் பங்கேற்கும் ஒவ்வொரு அதிகாரிகளும் தங்கள் துறை சார்ந்த தங்கள் திட்டங்களை தரவுகளாக குறிப்பெடுத்துக் கொண்டு வர வேண்டும். அதுவே கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் வழங்க சுலபமாக இருக்கும்.
ம்
இல்லையே அது தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்த அதுதான் சரி இல்லையோ.
எவிடன்ஸை கொண்டு போனால்
ஒன்றை செய்தே போனா அதுக்குரிய விஷயங்கள் முழுக்களையும் வச்சிருந்தால் தூக்கி போட்டுட வேண்டிய மேலே இந்தா வேணுமோ ப்ரொபோசல் இந்தா இவ்வளோ தான் விளக்கம் தம்பி, இவ்வளோ தான் காசு இருக்கு தம்பி, இவ்வளோ தான் செய்ய போகிறோம் தம்பி, இவ்வளோ தான் செலவாகுது தம்பி, இவ்வளோ காணா இருக்கு தம்பி, தாரிக்கோ தம்பி என்று கேட்டு விட்டா முடிஞ்சு.
ப்ரொபோசல்னு சொல்றது, அந்த ப்ரொபோசலை காட்டி விட்டால் இதுதான் விளக்கம், விருப்பம் பண்ணா இல்லாடி போ, விஷயம் முடியுது. மற்ற நிறைய வேலை வாய்ப்புகள் இளைஞர்கள் இருக்குது.
ஓ அது பிரைவேட் போட்டுக்கோ, அதுதான் நான் வாசிக்க இல்லை,
ஓ, கிட்டத்தட்ட 30 தொடக்கம் 90,000 மட்டும் உழைக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது.
உழைக்கலாம்.
இந்த கீல்ஸ் திறந்துருக்காங்க, அவங்களுக்கு தான் மற்ற நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்குது.
அதுக்கு
வலம்புரி
மாதாந்தம் 30,000 தொடக்கம் 90,000. நேர்முகத் தேர்வு 29/3/2025 மாலை 3:30 மணி தொடக்கம் ஸ்டான்லி வீதியில் கீல்ஸ் முன்புறம். தொடர்புகளுக்கு 077 651 0375 என்ற இலக்கத்தை நாடும்.
கீல்ஸில் எல்லாரும் வேலை செய்யும் இளைஞர் யுவதிகள் இன்ட்ரெஸ்டிங்காக வேலை செய்கிறாங்க.
எல்லாம் விலையலாம்
வேலை இல்லாத ஆட்கள் போய் வேலை செய்யுங்க, சாப்பாடெல்லாம் தருவாங்க.
போயிருங்கோ. தீவக அபிவிருத்தி தொடர்பில் பிரதேச செயலர் கவனம் செலுத்த வேண்டும், அபிவிருத்தி குழு தலைவர் வேண்டுகோள்.
ம்
அங்க நடந்தானே அன்னைக்கு வேலணை நடந்தா இங்க நல்லூர்ல இப்ப இனி இங்க உடுவில் நடக்க போது, இப்ப இந்த இப்படியே சுத்து சுழற போகுது. நீ கடமை நிறைவேற்ற அதிபர்களுக்கு வடமாகாணம் அநீதி இழைத்துள்ளது.
ம்
இலங்கை பதில் அதிபர் சங்கம் குற்றச்சாட்டு. இந்த கல்வி சமூகம் எல்லாம் பிரச்சனை, எல்லாம் அவங்களுக்கு இந்த சம்பள முரண்பாடும் தீக்க இல்லை.
ஆ ம்
மனோஜ் டேய் பாரதி ராஜா காலமான மனோஜ் ஏன் இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன் மனோஜ் பாரதி ராஜா வயது 48. ஐயோ மாரடைப்பு காரணமாக நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை காரணமான மனோஜ் பாரதி ராஜாவுக்கு சமயத்தில் இதய அறுவை சிகிச்சை நடந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
என்னது தெரியுமா, ஹார்ட் சர்ஜரி செய்திருக்கிறாங்களா ஆளுக்கு.
ஓ
நல்ல பொடியனப்பா.
நல்ல பொடியன், நல்ல நடிகர், நல்ல ஒரு
பாரதி ராஜாண்ட மகன்.
மகன் பதவே இருக்கிறார் போவோம்.
ஓ
ஓ கடவுள் ஆழ்ந்த அனுதாபங்கள்.
என்ன முருகன் நடக்குது, என்ன நடக்குதுன்னு விளங்குது இல்லை.
என்ன செய்வோம் என்ன செய்வோம், ஒன்றும் செய்வோம். ஓ சினிமா துறை ஒரு நாள் போனால் மனவண்டு போகும். நேற்று ஒரு நாள் கிண்டியோ ஒரு நாள் போனவர், அதோட இவரும் போகிறார். இது கூட அதுதான் நம்ம அந்த சினிமாவிலேயும் பயம், ஒரு நாள் போனால் கடற்கண்டு போகிறது. கடவுள். பஞ்சாப் கிங்ஸ் வெற்றி, போராடி வீழ்ந்தது குஜராத்.
படிவான ஆள் என்ன மனோஜ்
வடிவனால் முரளி எல்லாம் இப்படித்தான் 44 வயதுலாம் வந்தது. அவரும் ஒரு நல்ல நடிகர். இப்படித்தான் நடிகர் மாதிரி எல்லாம் கவனிக்கிறீர்கள். சாப்பாடும் கூட போடுறது அஜித் மாதிரி ரேஸ் சொல்ல தெரியும்.
ரேஸ் தருவீங்க, என்ன மாதிரி நடங்க இப்ப நடந்து இப்ப.
<laughs> நடவங்க இவர் ஐயோ நடந்து நேரு காலையும் போய் பிராட்டி. யாழ் மாவட்ட வீதி புனரமைப்புக்கு 1400 மில்லியன் நிதி ஒதுக்கீடு. வீதி அபிவிருத்தி அதிகார சபை. காலமையில் நடக்க நேரம் இல்லாட்டி பின்னே நடக்கலாம் என்ன?
நான் நடந்து வர்றது 11 மணி ஆகுது.
25 நிமிஷம் நடந்தால் காணும் வேகமாக.
நான் இப்ப 2 மணி தள்ள நடக்கிறேன். நாட்டதான் யாழ்ப்பாணத்தை சுத்தி கொண்டு வரேன்.
அப்போ யாழ்ப்பாணத்தை சுத்துறோம். இரவில் வாட்சர்.
எஸ்.
மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றம் பாரப்படுத்த வேண்டும். பிரிட்டன் பாராளுமன்ற உறுப்பினர் உமாகுமரன். இது பிரிட்டனிலாம் தமிழரெல்லாம் வந்து இப்போ பெரிய பிரகண்டங்களை உருவாக்குறான். அங்க இவர் கனடாவிலேயே யார் இவர் எங்கண்ட ஆனந்தசங்கரி ஐயாண்ட மகன், ஓ அவர் மேல அன்னைக்கு கணக்கு சொல்லியிருக்கிறார்.
மகன் நீதி அமைச்சர்
அப்போ இதெல்லாம் பெரிய பிரச்சனை.
நம்முடைய ஆக்கள் வெளிநாட்டுல போய் இருக்கிற ஆக்கள் இருக்கிறாங்கெல்லாம் சும்மா யங்கஸ்ட். சரியா?
யங்கஸ்டோ இலங்கையில் உள்நாட்டு போரின் போது பாரதூரமான மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்ட தனிநபர்களுக்கு எதிராக பிரிட்டன் விதித்துள்ள தடைகளை வரவேற்று பிரிட்டனின் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் மனித உரிமை மீறல் குற்றவாளிகளை சர்வதேச நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்த வேண்டும் என நான் தொடர்ந்தும் அழுத்தங்களை கொடுப்பேன் என தெரிவித்துள்ளார்.
எங்களுடைய வரலாறுகள் எல்லாம் இடத்தெல்லாம் படிச்சு கொண்டு
நல்லா இருக்கிறான். சரி சரி.
வெளுப்பரன்னு நிற்கிறாங்களா என்ன?
ஓ வாழ்த்துக்கள், ஏதோ செய்யுங்க பாப்போம்.
விடமாட்டேன்.
கிராம்பு விலை அதிகரிப்பு. சந்தை கிராம்பு விலை மாற்றம் அடைந்துள்ளது.
ம்
2500 ரூபாக அதிகரித்துள்ளதாம். இந்தியாவில் மகாபுலவை தாமதமின்றி வழங்க நடவடிக்கை.
ம்
22,450 நிறுவனங்கள் EPF செலுத்தவில்லை. எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்த பிரதி தொழில் அமைச்சர். என்ன சனி பகவான்கள் கத்தி கொண்டு.
இபிஎஃப் பிடிஎஃப் அந்த வேலை செய்யற ஆட்களுக்கு கட்டாயம் என்ன நிறுவனமா இருந்தாலும்
கழிக்கணும், முதல் கழிக்கணும். அது கழிக்காட்டி பெரிய சட்ட நடவடிக்கை எடுக்கிறது அரசாங்கம்.
பெரிய கரைச்சலப்ப.
ஓ பெரிய இறைச்சி பாவங்க.
ம்
வீதி புறமைப்போடு நிற்காமல் வெள்ள வாய்க்கால்களையும் சரி செய்யுங்கள். இளங்குமரன் நம்பி கோரிக்கை. யாருக்கு கோரிக்கை விட்டது?
கூட்டம் நடந்தாங்க நேற்று.
ஓ இதற்கு தான் நாங்கள் கோரிக்கை விடணும்.
ம் அவர் கேட்டுக்கிறார்,
என்னடா என்ன விளங்கு. யாழ் நகர பகுதியில் வீதிகளை செப்பனிட கொடுக்கும் முக்கியத்துவத்தை வெள்ள நீர் வடிகால்களுக்கு தருவதில்லை என தேசிய மக்கள் சக்தி. அது உண்மை. நன்றி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கு. இந்த வாய்க்கால்களை நாங்கள் நடுவே சொல்றோம் இல்லை, வெள்ள வாய்க்கால்களுக்கு அது செய்யணும். அது நல்ல நல்ல விஷயம் சொல்லிக்கிறார்.
தண்ணியை நீங்கள் ஒழுங்காக ஓட விடாட்டில்
அதை ஓ ஓட விடாட்டி பேருந்து என்ன வெள்ளம் தான் உள்ளுக்கு வரும்.
ரோட்டு பழுதா போகும்.
ரோட்டு வெள்ளம் போகும், வெள்ளம் வீட்டுக்கு போகும். ரோட்டு வெள்ளம் எல்லாம் வீட்டுக்கு இல்லை வருது. இப்போ முந்தி வீட்டு வெள்ளம் ரோட்டு போகிறோம், இப்போ ரோட்டு வெள்ளம் எல்லாம் வீட்டுக்கு போகுது.
அதான்
என்ன கால்வாய். வாகன விலைகள் நடப்பாண்டில் மாறாது. பொருளாதார ஆலோசனை துமிந்து அது வாகனம் எடுக்கிறத கைவிட வேண்டி ஏன் மோட்டர் சைக்கிள் எடுக்கலாத நிலைமை, எடுக்கலாத இனிமேல்.
7 லட்சத்துக்கு போகுது என்ன?
ஐயோ சரி, நான் 2.5 லட்சம் வந்தால் ஒரு மூட்டைக்கு எடுப்பேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே எடுக்கல.
இவருக்கு 10 வருஷத்துக்கு பிறகுதான் சில நேரம்.
சே ஊதெல்லாம் இப்படி எடுத்து நேரு. 10,886 டெங்கு நோயாளர்கள் இதுவரை அடையாளம்.
கவனம்.
கவனமாயிருங்க டெங்கு டெங்குடா. ஓ, புளியம்பொக்கனை பொங்கல் விழாவிற்கான போக்குவரத்து ஆராய்வு.
டெங்கோ.
புளியம்பொக்கனையிலே அம்மன் கோயில் நாம்பிரான் என்ன?
ம்.
ஓ, அங்கே அது நடக்க போகுது திருவிழா. சரி, பொங்கல் விழா இதுவரும் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது.
முருகன் பொக்கனை வந்து முல்லத்தீவு நினைச்சான் கிளிநொச்சி என்ன அது?
முல்லைத்தீவு தானே, கிளிநொச்சி மாவட்டத்தில். ஓ, அது இந்த ஓ கண்டாவளைக்கு இஞ்சாலு கண்டாவளைக்கோ அதுக்கு பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான கரைச்சி புளியம்பொக்கணை.
என்ன?
இது கரைச்சி புளியம்பொக்கணை. ரைட்.
என்ன?
ஓ ஓ புளியம்பொக்கணை புளியம்பொக்கணை அந்த கோயில்.
கரைச்சிலையும் புளிய பொக்கணை இருக்கா? அங்கேயும் இருக்கா புளிய பொக்கணை முல்லத்தீவுலையும்?
அந்த அது அது பொக்கணை இல்லை, அது என்ன பேர் அதுக்கு?
ம்.
அதுக்கு அந்த விசோட ரோட்ல இருக்கு ஒரு கோயில்.
ஓ, அதான் கேட்குறேன்.
ஓ, அது நாம்பிரான் அம்மன் கோயிலாகும். இது நாம்பிரான் கோயில் என்னன்னு தெரியல எனக்கு.
ம் ம் ம்
வடாந்த பங்குனி உத்தரவு பொங்கல் திருவிழா, இது அம்மன் கோயில் தான்.
ம்
வருகை தரும் பக்தர்களுக்கான போக்குவரத்து ஒழுங்கு. அது என்ன கோயில்னு போடாமல் வச்சுக்கிறாங்க. பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் ஒன்றான கரைச்சி புளியம்பொக்கனை ஆலய வருடாந்த பொங்கல் அப்படியே விட்டுருக்காங்க.
ம்
தேசபந்துவை பதவியிலிருந்து நீக்க யோசனை சமர்ப்பிப்பு. பாவம், என்ன எப்போ தெரியாது.
ம்
தேர்தல் தொடர்பில் முறைப்பாடுகள் சட்டத்தை மீறிய 32 பேர் கைது.
ம்.
சரி,
இன்றைக்கு கைலாசபதி இதில் யூனிவர்சிட்டியில் வந்துட்டு ரெண்டு நிகழ்ச்சிகள் இருக்கு, போய் பார்க்குறார்கள். ஆர்வமானாக்கள் ஆர்வலர்கள் கலந்து கொள்ளும்.
ஆதரவாளர்கள் நண்பர்கள் எல்லாரும் போங்கோ.
ம்.
பிற்பகல் 3 மணிக்கு
முக்கியமான ரெண்டு விஷயத்தை பற்றி கதைக்க போகிறாங்க.
கைலாசபதி கிழங்கு அலுவலர் எங்கடா ஆர்வலர்களை அனைவரையும் வளர்க்கிறோம். இலங்கை வடமாநிலத்தில் குடித்தொகை வேறுபாடு பாட்டு ஒழுங்கு இடஞ்சார் பரம்பல் மாற்றங்களும் அது பற்றி.
ம்
அப்போ அறிவுளர்கள் போகணும் என்ன, அதில் கல்வியாளர்கள் போகலாம்.
ம்.
நாங்கள் போய் என்னத்தை பார்க்க ஒன்றும் தெரியாது. இந்தியாவில் பாரதம், இந்தியாவில் வெளிநாடு. சூடானில் பள்ளிவாசல் மீது தாக்குதல், 5 பேர் உயிரிழப்பு. பள்ளிவாசலையும் தாக்கிட்டாங்களா எல்லாம். நடிகர் ஷிகான் குஷேனி நேற்று காலமானார். பதி அதுதான் சொன்னேன், அவர் தான்.
நீ சொன்னீங்க.
அவரும் வந்துட்டு இவரும் தென்னிந்திய நடிகரும் கராத்தே மற்றும் வில்வித்தை நிபுணருமான ஷிகான் குஷேனி நேற்று அதிகாலை காலமானார்.
என்னதான் இருந்தாலும் பூச்சையை தான் போகணும் என்ன?
ஓ, நீ என்னத்தை வச்சு என்னத்தை காட்டினாலும் எல்லாம் பூதான் வேணும். சரியோ. ஓ, 86ஆம் ஆண்டு கமலஹாசனின் புன்னகை மன்னன் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். பின்னர் ரஜினிகாந்தின் வேலைக்காரன், பிளட்ஸ் டோன் உள்ளிட்ட தமிழ் படங்களையும் நடித்தாராம். விஜய் பத்திரி படத்தில் கராத்தே பயிற்சியாளராக நடித்தார். அவரே இவர் விஜய் என்னதான் விளாங்குது எங்களுக்கு என்ன?
ம்
சரி, நீ என்ன போருக்கு முற்றுப்புள்ளி வைக்க ஆரம்பமானது பேச்சுவார்த்தை.
ம்
ரஷ்யா உக்ரைன் இடையே நடக்கும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய அதிகாரிகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றன. ஏதோ கடவுளே நல்லது நடக்கட்டும்.
ம்.
சரியோ, இனி என்ன செய்யறாங்களோ அது தெரியாது. எகிப்திய பிரமிட்டுகளுக்கு அடியில் நிலத்தடி நகரம் கண்டுபிடிப்பு.
நிலத்தடி நகரம் கண்டுபிடும்.
நிலத்தடியில நகரம் அந்த காலத்து
ஓ, மோஞ்சதார கரப்பா அந்த காலத்துக்கு தெரியுமா? மோஞ்சதார கரப்பா தெரியா?
கீழேயும் அந்த அண்டர் கிரவுண்ட் வச்சிருக்காங்களே என்ன
ஓ, எகிப்திய பிரமிட்டுகளுக்கு அடியில் 2100 அடிகள் மேல் பறந்து விரிந்துள்ள 8 தனித்துவமான செங்குத்து உருளை வடிவில் கலைப்பொருட்களை ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளனர். இது தவிர கிஷாவில் உள்ள புகழ்பெற்ற எகிப்திய பிரமிட்டுகளுக்கு அடியில் மிகப்பெரிய நிலத்தடி நகரம் ஒன்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். ரேடர் கருவிகளின் உதவியுடன் ஆயிரக்கணக்கான அடி ஆழத்தில் தெளிவு திறனுடனான புகைப்படங்கள் புறப்பட்டுள்ளது. பத்தியோ ஸ்கொட்லாந்து பல்கலைக்கழகத்தின் நிபுணர்கள், இத்தாலியில் உள்ள பல்கலைக்கழகத்தின் விஞ்ஞானிகள் ஆகியோரே இந்த பயணத்திற்கு தலைமை தாங்கின. இதெல்லாம் இப்போ கண்டுபிடிக்கப்படுது. கிட்ட கிட்ட ஒரு காலத்திலே எங்களை கிட்ட கிட்ட என்ன வரும் சொல்லுவாங்க, ஆயுதங்கள்லாம் வரும்.
எகிப்துல
என்ன சண்டை பிடிச்ச இந்த டேங்குகள் ஆயுதங்கள் எல்லாம் வரும்.
இப்பயே கிண்டி எடுத்துட்டாங்க முருகன், எடுத்துட்டாங்க.
இப்பவே எடுக்கிறாங்க. வந்து எலும்புகள் எல்லாம் வரும். எலும்பெல்லாம் இத்து போடுவோம். என்ன நாங்கள் மூடைக்கு, எங்களை மூடைக்கு.
ம்.
இராணுவத்துக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம். பங்களாதேஷில் மீண்டும் பதட்டம். மாணவற்றை தொகையப்ப பங்களாதேஷ் இராணுவம் அரசியல் தலையிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் தலைமையிலான இவங்கள் இராணுவம் அரசியல் தலையிட, இராணுவம் அரசியலுக்கு வந்தா கரைச்சல் என்னடா, நல்ல நடக்கும் கெட்ட நடக்கும், கெட்ட குழப்பி விட்டுருவாங்க சிலோடு.
நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும்.
இங்கிலாந்து கடற்கரையில் மர்ம உயிரினம். இங்க பாரு, ஆள் மாதிரி கிடக்குது, ஆனா கண்ணூர்வ பார்க்க பயமானது.
ஆள் மாதிரி கிடக்கு என்ன? ம்.
இங்கிலாந்தின் கென்ட் பகுதியில் உள்ள கடற்கரையில் பார்ப்பதற்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் இனங்காணப்பட்ட உயிரற்ற உயிரினம் ஒன்று அப்பகுதியில் மக்கள் மத்தியில் அது உயிரற்ற உயிரினம் என்ன
ம்.
எங்களை யாரும் பேயன்னு சொல்லி விட்டுருவாங்க. அப்படித்தான் கிடக்கு. என்ன பார்க்கு படங்கள்ல பேயில காட்டுவாங்க. இன அழிப்பின் ஆக்கிரமிப்பே தையிட்டி விகாரையும் புதிய மடாலயமும். மா சத்திவேல் ஒரு சொல்லியிருக்கிறேன். சரியோ, இன அழிப்பின் ஆக்கிரமிப்பு தான்.
ம்.
பாணன்குளம் நாச்சியம்மன் வருடாந்த மகா உற்சவம். இனி ஒரே உற்சவங்கள் தான். இப்ப இனி துவங்கினா இனி வல்ற கோயில் தீர்த்தம் வரைக்கும் தொடரும்.
ம். தொடரும் என்ன?
இலங்கை இந்திய மீனவர்களுக்கு இடையிலான விசேட சந்திப்பு இன்று வவுனியால். அங்கேருந்து வருணுமா? சரியோ, அதை நேற்று இவர் அமைச்சர் கேட்டவங்களும் இந்த உங்களை சந்திக்க வர ஒன்று இல்லை இல்லை என்ன ஒன்றும் சந்திக்க வர இல்லையா, அவை அங்கே தங்களோட மீனவர்களை சந்திக்க வருவோம்னு சொல்லி போட்டேன் அமைச்சர்.
நேற்று வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆ.
இதுக்கும் அமைச்சருக்கும் சம்பந்தம் இல்லை போடுவாங்க. என்ன வீடொன்றின் குளியலறையில் சூட்சுமான முறையில் கசிப்பு உற்பத்தி.
ம்.
எங்க வீடொன்றின் குளியலறையில் பத்தியோ 380 லிட்டர் கோடா, 20 லிட்டர் கசிப்பு.
அங்கால பக்கம்
எங்க இது? தர்மபுரம். வெரி குட், நல்ல விஷயம், நல்லா செய்யுங்க செய்யுங்க செய்யுங்க.
கிளிநொச்சி.
நீங்கள் தான் எனக்கு ஐயோ எங்க இருந்து வந்தாங்களடா அப்பா. சே,
ஏன் சாராயம் விலையாமே முருகன் இன்றைக்கு?
சார் நல்லா வியாபாரம் போற ஒரு பொருள், நல்ல லாபம் ஈட்டக்கூடிய ஒரு பொருள்.
ம்.
செய்தால் வீடு கட்டலாம், வாகனம் எடுக்கலாம், சொகுசா இருக்கலாம், நீச்சல் தடாகம் கட்டலாம்.
ஆ, அதுக்கா குடிக்கிறார்கள் சைத்தலே போகணும்.
சாக்கொல்லித்தான் நான் நீச்சல் தடாகம் கட்டுறேன். சரி, அப்படித்தான் எங்கள்ட மனிதர்கள்.
ம்.
மனிதனை கொன்று நான் சௌகரியமாக வாழ்றேன்.
ம்.
என்னத்தை செய்ய அவங்களுக்கு கதைச்சா வந்து சுட்டு போடுவாங்க. சிவஸ்ரீ மகாதேவ குருக்களின் மறைவு. இந்து குருமார் அமைப்பு ஆழ்ந்த இரங்கல், ஈடு செய்ய முடியாத இழப்பு. கலாநிதி ஆனந்தமுருகன் இரங்கல். அவர் நிறைய பேர்களுக்கு வகுப்பெல்லாம் எடுக்கிறார். அவரே அதான் பாத்தியார் என்று சொல்றார் அந்த நேரம். ஓ, நிறைய பேருக்கு இந்த சமஸ்கிருத வகுப்புகள் எல்லாம் எடுத்தவர்.
ஆ ஆ
சரியோ. உணவகம் ஒன்றுக்கு சீல், மூவருக்கு தண்டம் விதிப்பு, சுகாதார சீர்கேடு கோண்டாவில அது செய்யத்தானே வேணும்.
ம்
ஓ, கொக்குவில் கெரோயினுடன் மூவர் அதிரடி கைது. கொக்குவில் எல்லாம் பாரு.
பக்கத்துல பக்கத்துல
எங்கள் புலமை அடையாளமான பேராசிரியர் கணநாத் ஒபியசேகரா, பேராசிரியர் சண்முகலிங்கன் அஞ்சலி. அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறார். சரி, அதுவும் கிடக்கட்டும். இஞ்சாரியா சனி பேச்சியை பற்றி கிடக்குது. இஞ்சாரியா எல்லாம் செய்திகள் முடிவடைந்தது. சரியோ, செய்திகள் முடிவடைந்தது. மீண்டும் நாங்கள் ஆசிரியர் தலையங்கத்துடன் இணையும் வரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொள்வது
முருகனும் சின்ன ஒட்டுவார்.
சின்னா. நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.